ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் எஸ்கேல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு சின்ன பையன் வந்து ஊனமுற்றவராக இருக்கார், சரிங்களா? அவர் ஒரு சேனலில் ஒரு சின்ன ஆக்ட் கொடுத்துருக்காரு. அதை பார்த்தோன்னா நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உடனே அந்த சேனலை கான்டாக்ட் பண்ணி அவங்களோட நம்பர் வாங்கி என்னால் ஒரு முடிஞ்ச உதவியை செஞ்சுருந்தேன். மீண்டும் அதுக்கு ஒரு நன்றி தெரிவித்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். போஸ்ட் பண்ணுற காரணம் வந்து என்னோடய தற்பெருமைக்கோ இல்லை சேனல் வளர்ச்சிக்கோக்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தங்களால் நான் செஞ்சது ஒரு சின்ன உதவி தான், பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. தங்களால் முடிஞ்ச உதவியை செய்வீங்க நானும் நம்புகிறேன். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு கருத்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நான் தம்பியை வச்சு அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருந்தாரு. அதுலேருந்து ஒரு சின்ன சீன் எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லாருமே நல்லா பாசிட்டிவாக கமெண்ட் கொடுத்தீங்க. நல்லா நடிக்கிறாரு, நல்லா அவருக்கு லைஃப் இருக்குது, அவர் நடிக்க வைங்க, தொடர்ந்து நடிக்க வைங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம நண்பர் வந்து ஃபாரின்ல இருக்காரு. அவர் திடீர்னு வந்து கால் பண்ணி இந்த தம்பியை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, தம்பி பார்த்த உடனே நான் அமௌண்ட் அனுப்புகிறேன், தம்பிக்கு வந்து சாப்பாடு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவரை பார்த்த உடனே உடனே அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு மைண்ட் வந்துச்சுல்ல, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகேவா? பிடிச்சிருக்கா உனக்கு? சரி, அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம்.
அண்ணா, எனக்கு ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எனக்கும் உதவி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
அவர் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. அவரும் இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலை அவர் ரோலில் நடிச்சிட்டு தான் இருப்பார். எங்களுக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்மளால இவருக்கு ஒரு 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 வாய்ப்பு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதை நம்ம கண்டிப்பாக நம்புவோம். சரி, ஓகேவா? நம்ம சாப்பிடலாமா? ஆ ஓகே.
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை.
ஃபாரின் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தால அவர் பேர் வந்து சாயித். அவர் வந்து ஒரு யூடியூபர். அவர் வந்து SK multiple சேனலை வச்சிருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம். நன்றி ப்ரோ.